மேகம் பாருங்க, நல்லா கருமேகம் சூழ்ந்துருக்கு. மழை வரப்போகுது பாருங்க. எப்படி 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 வருது பாருங்க. காற்று எப்படி தள்ளிட்டு வருது பாருங்க. அப்படியே நகருதுங்க மேகம் பாருங்க. அப்படியே ஒரு இது வருது, அப்படியே மழை வரப்போகுது பாருங்க. மழை வர்றதுக்கு முன்னாடி மேகக்கூட்டம் இப்படி தாங்க இருக்கும். மழை துளி விழுகுது இப்போ. மழை துளி விழுக ஆரம்பிச்சிச்சுங்க. தெரியுதுங்களா மழை துளி? மேகக்கூட்டம் எப்படி இருக்குது பாருங்கள் மழை வராக்கு முன்னாடி. மழை தூர ஆரம்பிச்சிச்சுங்க பாருங்க. இதாங்க இயற்கை. ஏன்னா எல்லாரும் இதை வந்து பார்க்க முடியுமா தெரில. இந்த பதிவு மூலியமாக நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கலாங்க. அதுக்காக தான் இந்த பதிவுங்க, ஒரு சின்ன பதிவுங்க. மழை நல்லா தூர ஆரம்பிச்சிச்சுங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.